நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஊர்லேருந்து தள்ளி ஒரு வீடு, அதில் ரெண்டு பெரியவங்க வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு பசங்க வெளியூரில் இருக்காங்க. ரெகுலராக காக்காய்ங்களுக்கு சாப்பாடு வைக்கிறாங்க. ரெண்டு காக்கா ரெகுலராக அங்கே போய் சாப்பிடுது. ஒரு நாள் அந்த காக்காய்ங்க 8 மணிக்கு போகுது. மதியானம் 3 மணி வரைக்கும் சாப்பாடு வரல. அந்த காக்காய்ங்க இருந்து இருந்து பார்த்துட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளார போகுது. அங்கே நிறைய நபர்கள் துணி காய போட்டிருக்காங்க. எல்லா துணிகளும் ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு அந்த பெரியவங்க இருந்த வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து போடுது. ஊரில் இருக்கவங்களாம் ஓடி வந்து பார்க்குறாங்க, என்ன இந்த துணியெல்லாம் காக்காங்க அங்கே கொண்டு போய் போடுதுன்னு. ரெண்டு வயசானவங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் படுத்துருக்குறாங்க. உடனே அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பெரியவங்களை சரி பண்ணுறாங்க. ஸோ அந்த பெரியவங்க செஞ்ச அந்த உதவி வந்து காக்கா வடிவில் அவங்களுக்கு மக்களை கூட்டிகிட்டு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி நாம் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி சின்னதாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு நாள் அதற்குண்டான பயன் கிடைக்கும். அதே போல் நாம் டெய்லியும் டெய்லியும் சந்திக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுப்பாங்க. ஒரு சில நபர்கள் தடமாக நம்மளுக்கு அமைவாங்க, வழிகாட்டி மாதிரி. ஒரு சில நபர்கள் நம்மளுக்கு தழும்புகளாக அமைவாங்க. எப்பயுமே அவங்கள நம்ம மறக்கவே முடியாது. அந்த மாதிரியான சில செயல்களையும் நமக்கு செய்வாங்க. அந்த மாதிரி தான் myv3adsல் நம்மளை ஜாயின் பண்ணி விட்டவங்க நம்மளுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருப்பாங்க. myv3ads பற்றி சொல்வதற்கு myv3ads பற்றி நெகட்டிவாக இப்போ பேசிக்கிட்டு இருக்கவங்க நம்மளுக்கு தழும்புகள் மாதிரி கண்டிப்பாக இருப்பாங்க. இது எல்லாமே ஒரு நாளில் சரி செய்யப்படும், சரிங்களா? அதனால் நம்மளுடைய இயல்பான நிலை மாறாத வரைக்கும் நம்மளை யாருமே எதுவுமே பண்ணிட முடியாது. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக myv3adsல் இன்றைக்கான தகவல். எங்கே பார்த்தாலே myv3ads பற்றி தான் இப்போ பேச்சு. யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே போதும், புது புது நபர்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் myv3adsஐ சொல்லிட்டு இருக்கிறாங்க. A to Z அவங்கவுங்களுக்கு என்னென்ன தெரியுதோ அத்தனையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. myv3adsஐ பிடிச்சி வீடியோ போடக்கூடிய நபர்களை தவிர்த்து பிடிக்காத நபர்கள் தான் இப்போ ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய மனசில் myv3ads நீங்காத இடம் பிடிச்சிருச்சு. ஸோ myv3ads ஃப்ரீயாக ப்ரொமோஷன் ஆகிட்டு இருக்குது. அந்த பிடிக்காத நபர்கள் மூலிமா டெய்லியும் டெய்லியும் ஒரு விஷயத்த போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து எம்டி வெளியில் வந்ததுக்கப்புறம் myv3adsனுடைய நிலைமை சீரான நிலைக்கு வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் நிறைய உறுப்பினர்கள் பார்த்தீங்க அப்படின்னா போட்ட பணமே இன்னும் வராமல் இருக்குது, இதில் போய் நீங்கள் பொருள் வாங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில கொஷின். நம்ம பொருள் வாங்க சொன்னதை கட்டாயப்படுத்தி எங்கேயும் போய் யாரையும் நம்ம வாங்க சொல்லவே கிடையாது. அங்கே நிறைய பொருட்கள் வந்து எக்ஸ்பிரி டேட்டை கடந்து போய்கிட்டு இருக்குது. நம்ம வேற ஒரு கடையில் நமக்கு தேவையான பொருளை வாங்குகிறோம். அந்த மாதிரியான பொருள் myv3adsல் இருந்துச்சுன்னா உங்களால் முடிஞ்சால் போய் வாங்குங்க.
அப்படின்றத தான் நம்ம சொன்னோமே தவிர கட்டாயம் நீங்கள் போய் எல்லோரும் வாங்கி ஆகணும் அப்படின்றத நம்ம எங்கேயும் சொல்லவே கிடையாது. விருப்பம் உள்ளவங்க உங்களால் வாங்க முடிஞ்சால் வாங்குங்க, இல்லை எனக்கு பணம் வந்ததுக்கப்புறம் வாங்குங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. எம்டி அவர்கள் கூடிய விரைவில் வெளியில் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் நமக்கு உண்டான பேமெண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் வாங்கலாம். அடுத்ததாக ஒரு சில நபர்கள் எனக்கு சில வாய்ஸ் மெசேஜ்லாம் போட்டிருந்தாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 30ஆம் தேதி, ஜூலை மாதம் 1ஆம் தேதி, 2ஆம் தேதியெல்லாம் ஸ்டோர் உறுப்பினர்களுக்கு ஒரு 10,000 10,000 அமௌண்ட் போட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் போடுறதுக்கு சாத்தியம் இருக்கும்போது எங்களுக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸ்டோர் உறுப்பினர்கள் வந்து ஒரு 1000 பேர் தான் இருக்காங்க. அந்த 1000 பேர்த்துக்கு கூட இந்த 10,000ன்றது முழுமையாக போய் சேரல அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. அதுவே அந்த 30ஆம் தேதிக்கு முன்னாடி பல ரிஸ்க் எடுத்து தான் அந்த 1000 ஸ்டோர் உறுப்பினர்களுக்கு உண்டான அமௌண்ட்டை போட்டதாக சொல்லியிருக்காங்க ஜோனல் ஆஃபீஸ்லேருந்து. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் 1.21 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கிறோம். நம்மளுக்கு இப்போ அமௌண்ட்டு வரலன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தமான செயல். இருந்தாலே நம்ம ரெகுலராக பார்க்கக்கூடிய அந்த கேப்ஸ் அடிக்கிறதன் மூலிமா வரக்கூடிய அமௌண்ட்டு நம்ம வேலெட்டில் ஆட் ஆகிட்டு இருக்குது. அந்த ஸ்டோர் உறுப்பினர்கள்ன்றது நிறுவனம் நடைபெறுது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு அத்தாட்சி தான் ஸ்டோரு. அவங்க அந்த 1.21 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண பேமெண்ட்டும் அவங்களுக்கு இது வரைக்கும் வராமல் இருக்குது. ஸ்டோருக்கு வந்து அவங்க அட்வான்ஸ் கொடுத்து மாதம் மாதம் வாடகை கொடுத்து பொருளை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கும் பொழுது சில நபர்களை நினைப்பாங்க, என்னடா அட்வான்ஸு கூட கொடுத்துட்டோம், பட்டு வாடகை நம்மளால் கொடுக்கவும் முடியல, எதுக்கு நம்ம திறந்து வச்சுருக்கணும், கம்பெனி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம திறந்துக்கலாம்னு மூடிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போகக்கூடிய நபர்கள் அங்கே ஸ்டோர் இல்லைன்னா கம்பெனி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு நெகட்டிவாக நினச்சிப்பாங்க. அதுக்காக வேண்டி தான் ரிஸ்க் எடுத்து அந்த 10,000 கொடுத்துருக்குறாங்க. வாடகை எதை கொடுத்து கூட ஸ்டோரை ஓப்பனில் வச்சுருந்தாங்கன்னா 4 பேர் வந்து விசாரிக்கும் போது கம்பெனி ரன் ஆகிட்டு தான் இருக்குது, எம்டி சரண் அடைஞ்சாலும் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்றதுக்காக தான் அந்த அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. மற்றபடி அவங்களுக்கு கொடுக்கணும் நமக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நிறுவனம் அந்த செயலை செய்யலை அப்படின்றத ஜோனல் ஆஃபீஸ் சைடுலேருந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். கம்பெனி எல்லாத்துக்கும் கொடுக்குற கம்பெனி தான், பட் இருக்கிற இந்த சுச்சுவேஷன் வந்து எதை கொடுத்தா அந்த நிறுவனம் தொடர்ச்சியாக நடைபெறும் அப்படின்ற ஒரு செயல் இருக்குமோ அதுக்காக அந்த ஸ்டோர் உறுப்பினர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய நபர்கள்லாம் பார்த்தா, சார் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துட்ருக்கேன், ஒரு பைசா வியாபாரம் இல்லை சார், வாடகை தான் மாதம் மாதம் 8,000 10,000 கொடுத்துட்டுருக்கிறேன், பேசாமல் மூடிடலான் இருக்கிறேன், ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம திறந்துக்கலான்ட்டு இருக்கிறேன். நிறைய பேர் ரொம்ப மனக்கவலையோட சொல்கிறாங்க. நம்ம ஜாயின் பண்ண மக்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய அமௌண்ட் வரல, அது ஒரு வருத்தமான செயல். பட் ஸ்டோர் உறுப்பினர்கள் 2-3 லட்சத்துக்கு பொருளை வாங்கி வச்சு அட்வான்ஸ் கொடுத்து வாடகையும் கையிலேருந்து கொடுக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு சுமையாக இருக்குது. அப்படின்றதுக்காக தான் முடிஞ்சவங்க போய் அந்த பொருளை வாங்குங்க, நிறுவனம் தொடர்ச்சியாக நடைபெறும் அப்படின்றதுக்காக நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? மற்றபடி அதில் ஏதாச்சும் நான் சொன்னது உங்களுக்கு தவறாக இருந்தால் என்னுடைய வருத்தத்தையும் இதன் மூலிமா நான் உங்ககிட்ட பதிவு செஞ்சுக்கிறேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா myv3adsக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் நம்மளை பயப்படுத்தி அவங்க பக்கம் வர வைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விதமான செய்திகள்லாம் சோசியல் மீடியாவில் வந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம அவங்களெல்லாம் இங்கே பெருசாக பேசி அவங்கள நம்ம பெரிய ஆளாக்கவும் விருப்பம் இல்லை. அதனால் சொல்கிறவங்க சொல்லட்டும், நம்ம வேலை என்னவோ அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா myv3ads நமது கம்பெனி, இது வரைக்கும் யாருக்கும் நான் பேமெண்ட் கொடுக்கலன்னு சொல்லவே கிடையாது. எம்டி அவர்கள் வெளியில் வந்தானா நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கும் கண்டிப்பாக பதில் கிடைக்கும். வெளியே வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் அடுத்ததான் நிறைய நபர்கள் முன்வைக்கிறாங்க. கோர்ட் வந்து அவரை இது வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவராக தான் சொல்லியிருக்காங்களே தவிர இவர் வந்து இத்தனாயிரம் கோடி மோசடி பண்ணிட்டாரு, யாருக்குமே பணம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி எங்கேயும் சொல்லவே கிடையாது. அதே மாதிரி இவரை வெளியில் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லவே கிடையாது. வழக்கு விசாரணையில் போயிட்டுருக்குது. அந்த விசாரணை ஒவ்வொரு வாய்தா தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது. கோர்ட்டு கேஸ்னாவே நம்ம நினைக்கிற மாதிரி இன்றைக்கி அரெஸ்ட் ஆனால் நாளைக்கே வெளியில் வந்துட மாட்டாங்க. அதுக்கு ஒரு வாய்தா ரெண்டு வாய்தா அதுக்கப்புறமா தள்ளி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய போயிட்டே இருக்கும். அதெல்லாம் ஒரு கட்டத்தில் தான் நம்மளுக்கு முடிவுக்கு வரும். அதிகபட்சமாக 2 மாதத்தில் இந்த வழக்கை வந்து முடிவுக்கு கொண்டு வருவாங்க, பெயில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் நமக்குள்ளே இருக்கிற பல பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம myv3ads குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் ஒற்றுமையாக பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக நம்மளுடைய இக்கட்டான சூழல் சரி செய்யப்படும். நிறைய பெண்கள், நிறைய காலேஜ் படிக்கிற பசங்க, அதே மாதிரி இதேவே முழு நேரமாக எடுத்து செய்யக்கூடிய நிறைய உறுப்பினர்கள் சில வருத்தமான பதவிகள்லாம் போட்டிருக்காங்க. எங்களால் வந்து இஎம்ஐ கூட கட்ட முடியல சார், நான் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் வாங்கி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எல்லாருடைய மனநிலையும் நிறுவனத்துக்கு கண்டிப்பாக தெரியும். எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் 1.21 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க நம்ம நிறுவனத்தில். வேறு எந்த நிறுவனத்துலேயும் நம்பிக்கையோட இந்த மாதிரி ஒரு செயலை யாருமே செய்யலை. பட் அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றணும் அப்படின்ற முயற்சியில் நிறுவனம் முழு கவனமாக இருக்காங்க. அதனால் இன்னும் ஒரு 10 நாள்ன்றது இன்னொரு 10 நாள் தள்ளி போகலாம் எம்பி அவர்களுடைய பெயில். ஆனால் கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைக்கும் அப்படின்றதையும் ஜோனல் ஆஃபீஸ் மூலமாக நம்மளுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த வாய்தா எப்போ வருது அப்படின்ற தேதியும் இது வரைக்கும் இன்னும் அறிவிக்கப்படலை. அது எப்போ வருது என்ன அப்படின்றத நாம் உங்களுக்கு கண்டிப்பாக தகவல் தெரிவிக்கலாம். அது வரைக்கும் யார் என்ன வீடியோ சொன்னாலும் அதை நீங்கள் கேட்டுக்கோங்க, ஓ இப்படியெல்லாம் பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு முடிவுன்றது நம்ம கையில் தான் இருக்குது. நிறுவனத்துக்கு எந்த வகையில் நம்ம சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்றதுல தான் நிறுவனத்தினுடைய எதிர்காலமும் இருக்குது. இவ்வளோ பெரிய நிறுவனத்தை இவ்வளோ காலம் ரன் பண்ணி இத்தனை லட்சம் மக்களை சேர்த்து இத்தனை விஷயங்களை myv3ads செஞ்சுருக்கு. அப்படியே நீங்கள் ஒரு டைம் நினச்சி பாருங்களேன், 2021 ஆரம்பிச்சிருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறுவனத்தினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் எங்கேயுமே அவங்க வந்து மக்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு யாருக்குமே பணம் வரல அப்படின்ற பிரச்சனை இது வரைக்கும் வந்ததே இல்லை. மார்ச் மாதம் 2024 வரைக்குமே.
என்ன காரணத்தினால இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்றத நம்ம ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நிறுவனத்துக்கு நம்மளுடைய சப்போர்ட் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எந்த அப்டேட்னாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதே போல் அவசரத்தில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளும் பேசக்கூடிய வார்த்தைகளும் பின்னாளில் நமக்கே பிரச்சனை வந்து முடியும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதிலே இருக்கக்கூடிய பல நபர்கள் myv3adsக்காக மட்டுமல்ல, உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலுமே நீங்கள் அவசரத்தில் எடுத்த ஒரு முடிவுக்காகவும் அவசரமாக பேசிய ஒரு வார்த்தைக்காகவும் பல சிக்கல்களை கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. பொறுமையாக எடுக்கிற எந்த ஒரு முடிவும் நம்மளுக்கு வெற்றியை மட்டுமே தரும். நல்லதை நினைங்க, நல்லதை மட்டுமே நினைங்க, கண்டிப்பாக நன்மை உண்டாகும். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.